வணக்கம். தமிழகத்தில் உள்ள முக்கிய தலைவர்கள், பிரபலங்கள், நிறுவனங்களுக்கு தினந்தோறும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வரக்கூடிய சம்பவம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சென்னை கிரீன்வே சாலையில் அமைந்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. போலீசார் மெயில் ஐடியை கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சோதனையில் வெடிகுண்டல் மிரட்டல் புரளி என தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு முக்கிய தலைவர்களுக்கும் பல்வேறு முக்கிய நிறுவனங்களுக்கும் தொடர்ந்து வெடிகுண்டல் மிரட்டல் விடுத்து வருவது வழக்கமாகி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வெடிகுண்டல் மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்கள் தீவிர சோதனை மேற்கொண்டனர். மோப்பநாய் உதவியுடன் மேற்க சோதனை மேற்கொண்டதில் வெடிகுண்டு புரளி வந்து பார்த்தோம் புரளி என தெரிய வந்திருக்கிறது. இதனால் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இது போன்று எந்த நபர்கள் அந்த மெயில் ஐடியை ஓபன் செய்து இது போன்ற மிரட்டல் விடுக்கிறார்கள் என்பது குறித்து தற்பொழுது சைபர் கிரைம் போலீசாரும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். ஏனென்று சொன்னால் இது போன்ற வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தொடர்ந்து வருவதனால் போலீசாருக்கு மிகுந்த மன உளைச்சல் என்பது ஆகிறது. அதே போன்று தினந்தோறும் இது ஒரு செய்தியாகவும் ஆகிக்கொண்டிருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் வெடிகுண்டல் மிரட்டல் செய்தி விடுக்கக்கூடிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.